வாழ்க்கையில அனுபவிச்சாச்சு போதும், வறுமையாக அனுபவிச்சாச்சு, சந்தோஷம் அனுபவிச்சாச்சு. ஒரு நூறு அடி தான் இருக்கும். நான் எப்படியோ காரை திருப்பி சரன்னு போய் அப்படி இடிச்சேன்னா பிரிட்ஜில் தேடினால கம்பி தான் வச்சிருப்பாங்க, கண்டிப்பா காரை இடிச்சு விழுந்துரும் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த பிரிட்ஜ் நாங்கள் வாழ்ந்த ஏரியா அமிஞ்சிக்கரை. அப்படி போய் திருப்புறேன், இன்னொரு ஆட்டோக்காரன் எனக்கு முன்னாடி சரன்னு கட் பண்றான். நான் டக்குன்னு பிரேக் அடிக்கிறேன். இப்படி ஆயிடுச்சு, என்னடா இப்படி பண்றான்னு சொல்லிட்டு நான் நின்று அப்படி மெதுவாக பாக்குறேன். அந்த ஆட்டோவில் ஒரு வசனம், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி இனி தீங்கை காணாதிருப்பாய். இதான் அந்த வசனம் வந்து இருந்து என் வாழ்க்கையை அப்படியே மாறி போச்சு. அதுலேருந்து நான் டெஸ்ட் பண்றதுல உண்மை பண்றதுல இப்போ நல்லா இருக்கிறேன். இப்போ நடிச்சிட்டு இருக்கிறேன், நிறைய படம் நடிச்சிட்டு இருக்கிறேன், நிறைய ஃபங்க்ஷன் போறேன், நிறைய பட்டிமன்றம் போறேன், எல்லாத்தையும் கடவுள் என்னோட இருக்கிறார். நான் டெஸ்ட் பண்றதே விட்டுட்டேன். எதுக்கு? கடவுள் டெஸ்ட் கொடுத்தாச்சு. சகல நோய்களும் உன்னை விட்டு விலக்குன்னு சொல்லியிருக்காரு. உனக்கு ஆரோக்கியத்தை வரி பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நிச்சயமா இருக்கிற வரைக்கும் என்னை காப்பாற்றுவார்.
நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மா.